Welcome to our channel Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் வீடியோஸில் katchatheevuல என்ன பிரச்சனை இருக்குது, katchatheevu உண்மையாகவே யாருக்கு சொந்தம், katchatheevu எப்போ யாரால கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் katchatheevu இலங்கை அரசுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா என்னென்ன நடந்துச்சு, தமிழகத்தில் என்ன நடந்துச்சு, தமிழக தலைவர்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க, மக் மீனவர்கள் இதை முக்கியமாக எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்திரா காந்தி katchatheevu இலங்கை அரசுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு, தமிழ்நாட்டு தலைவர்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா தமிழகத்துக்கு தான் katchatheevu ரொம்பவே முக்கியமான பகுதியாக இருந்துட்டு இருக்கு. இந்திரா காந்தினால தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட இந்த முடிவுக்கு அப்போ ஆட்சியில இருந்த தமிழகத்துல ஆட்சியில இருந்த திமுக அரசு வந்து ரொம்பவே கடுமையா இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து இந்த katchatheevu கொடுத்தது விஷயமா அப்போ அவர் எங்கெல்லாம் போய் பேசினாரோ, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போய் பிரச்சாரம் மேற்கொண்டாரோ எல்லா இடத்துலையுமே katchatheevu குறித்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருந்திருக்காரு. இந்திரா காந்தி katchatheevu இலங்கை அரசுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல என்ன நிலவரம் இருந்துச்சு, தமிழக அரசியல்வாதிகள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா katchatheevu இந்தியா இந்தியாவில் தமிழகத்துக்கு தான் ரொம்பவே முக்கியமான பகுதி. தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்துக்காக பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கலைஞர் அவர்கள் முரசொலியிலுமே அவரோட எதிர்ப்பை சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அந்த டைம்ல தமிழ்நாட்டோட அரசியல்ல பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து விலகி அப்பந்தான் வந்து ஏஐஏடிஎம்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தன்னிச்சையா அவர் ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ண காலகட்டமும் இந்த katchatheevu கொடுத்த காலகட்டமும் ஒரே காலகட்டம் தான். இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இலங்கை அரசுக்கு katchatheevu கொடுத்ததுக்காக ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒப்பந்தத்துல வெறும் எல்லை கோடுகளை மட்டும்தான் பிரிச்சிருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மறுபடியும் இன்னொரு ஒப்பந்தத்தை சைன் ஒப்பந்தத்துல சைன் பண்ணியிருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, katchatheevuக்கு தமிழ் மீனவர்களோ இந்திய மீனவர்களோ வரக்கூடாது, மீன் பிடிக்கிறதுக்கான உரிமை இதுக்கப்புறமா தமிழ் மீனவர்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியும், இந்த katchatheevuல இருக்கக்கூடிய அந்தோணியார் ஆலயம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்திய பக்தர்கள் வந்து போய் வழிபடலாம், வழிபடுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு உரிமை இருக்கே தவிர அந்த இடத்துல மீன் பிடிக்கிறதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போடப்பட்ட ஒப்பந்தத்துல தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் இலங்கை அரசுக்கு மொத்தமாக katchatheevu கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் தமிழக மீனவர்களோ இந்திய மீனவர்களோ எல்லை தாண்டி போறதுக்கு முழுமையா தடை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் இந்திரா காந்தி அவர்கள் katchatheevu இலங்கை அரசுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது முழுமையா கருணாநிதி அவர்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஆர்டிஐ மூலமா வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பாஜக தலைமையிலான ஒரு புகார் வைக்கிறப்போ திமுக தலைமையினர் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கான பதில் அந்த டைம்ல தினமணியில கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுதின கட்டுரையில இதற்கான பதில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. katchatheevu இலங்கை அரசுக்கு கொடுத்ததுக்காக பல ஆர்ப்பாட்டங்கள் திமுக சார்பில் இருந்து தமிழகத்துல நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு திமுக அரசர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திமுக இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டத்திற்கு பாஜகவோட முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய வாஜ்பாய் அவர்களுமே அவங்களோட தீவிரமான சப்போர்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுக சார்பினர் வந்து சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு அப்புறமா கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு, இந்திய அரசியல்ல என்ன நடந்துச்சு, தமிழக அரசியல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பாத்தீங்கன்னா, தமிழக அரசியல்லையுமே பயங்கரமான பிரச்சனைகள் இருந்துச்சு. இலங்கை அரசுலையுமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இலங்கை அரசுல வந்து இனப்பிரச்சனை அப்படின்றது ஒண்ணு ஆரம்பிச்சு தமிழ இலங்கையில இருந்து ஒரு தனி நாடு வரணும் அப்படின்னு சொல்லி பல வீரர்கள் வந்து போராடினாங்க. அந்த போராட்டத்துல ஈடுபட்ட போராளிகளுக்கு பயங்கரமா தமிழகத்துல இருந்து தான் சப்போர்ட் வருது அப்படின்னு இலங்கை அரசு நினைச்சுக்கிட்டு இலங்கை எல்லையை வந்து அந்த கடல் எல்லையை பயங்கரமா கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கண்காணிப்பப்போ மீனவர்கள், தமிழக மீனவர்கள் அந்த எல்லையை தெரிஞ்சோ தெரியாமையோ கடந்தாலோ அந்த இலங்கை அரசு தமிழக மீனவர்களை சுட்டு கொல்றதுக்கு கூட தயங்கல. katchatheevu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் அதை மீட்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக கட்சிகள்னு மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வந்தாலுமே, ஏன் மத்திய அரசு கூட கூட்டணியில இருந்தாலும் கூட அதுக்கான எந்த ஒரு வலியுறுத்தலுமே எடுக்கலை. தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த katchatheevu பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து இருந்து ஒரு வலியுறுத்தல் மத்திய அரசுக்கு வச்சாங்களா, அப்படி ஒரு நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படுச்சா, அப்படி ஒரு சம்பவம் எதுவும் நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியும் எதுவுமே நடக்கல. அதனாலதான் katchatheevu பிரச்சனை இப்போ வரைக்கும் இருந்துட்டே இருக்கு. தமிழக அரசு தான் இப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசாட்சி இதுக்கான எந்த ஒரு நடவடிக்கைகள் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே, மத்திய அரசு மட்டும் இல்லாம தமிழக அரசியல் கட்சிகளுமே எல்லாருமே வந்து காங்கிரஸ்க்கு எதிராக இதை ஒரு பிரச்சாரமா யூஸ் பண்றதுக்கு மட்டுமே katchatheevu பிரச்சனையை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படிதான் katchatheevu பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பேசும் பேசும் பொருளா மாறி இன்றளவும் இருந்துட்டே இருக்கு. இது ஒரு அரசியல் விளையாட்டுக்காகவே இந்த katchatheevu வச்சிருக்க மாதிரியான ஒரு தோற்றம் மக்களிடையே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம இருக்கிறது, ஏன்னா இந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காம இருக்கிறது வந்து மக்கள் மனசுல ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த வருஷம் கூட இலங்கையோட அமைச்சரா இருக்கக்கூடிய தொண்டைமானவர்கள் இந்திய அரசாங்கம் katchatheevu மீட்கிறதுக்காக எந்த ஒரு வலியுறுத்தலோ எந்த ஒரு விண்ணப்பமோ எங்ககிட்ட வைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக மீனவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா கண்டிப்பா இருக்கும். சமீபத்துல கூட இந்தியாவுக்கு இலங்கை பிரசிடென்டா இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங் அவர்கள் சுத்தி பார்க்கறதுக்கு வந்தப்போ தமிழக அரசு சார்பில் இருந்து மத்திய அரசுக்கு ஒரு விண்ணப்பம் வச்சிருக்காங்க. அதாவது katchatheevu வந்து மீட்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு வலியுறுத்தல் பிரசிடென்ட் கிட்ட பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் போயிருக்கு. அந்த விண்ணப்பத்துக்கு போய் சேர்ந்துச்சா சேரலையா, பதில் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது, எந்த ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு தகவலுமே வராம இருக்கு அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மை. இப்படிதான் katchatheevu பிரச்சனை தமிழகத்திலையுமே சரி இந்திய அளவுலையுமே வந்து ஒரு பேசும் பொருளா இருந்துட்டு இருக்கு. katchatheevu பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு அரசியல் விளையாட்டுக்காகவே பயன்பட்டு இருக்கிற ஒரு பேச்சு பொருளா இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோஸ்ல நம்ம katchatheevu க்கு பின்னா பிரச்சனைக்கு பின்னாடி என்னென்ன பின்னணிகள் இருக்கு, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக பார்த்தோம். katchatheevu பிரச்சனை என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.